திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தால் முக்தி, சிதம்பரத்தில் நடராஜரை தரிசித்தால் முக்தி, அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தின்னு சொல்லிட்டார். சிதம்பரத்துல நடராஜரை தரிசிக்கணும்னு சொன்னா இந்த நடன காட்சியிலே தரிசிக்க வேண்டும். என்ன ஆருத்ரா தரிசனம்? ஆருத்ரானா நம்ம எல்லாருக்கும் அது பரமேஸ்வரனுடைய நட்சத்திரம், திருவோணம் பெருமாள் நட்சத்திரங்கிற வரைக்கும் தான் நமக்கு தெரியும். என்ன ஆருத்ரா தரிசனம் சொன்னா, ஒரே சந்நிதி, இந்த பக்கம் நடராஜா தெக்க பார்த்திருப்பார், இந்த பக்கம் கிழக்க பார்த்த மாதிரி கோவிந்தராஜ பெருமாள் படுத்துட்டு இருப்பார். அங்க போனவாள் எல்லாருக்கும் தெரியும். ஒரு இடத்துல நின்றுட்டோம்னா இப்படி திரும்பி பார்த்தோம்னா கோவிந்தராஜ பெருமாளை பார்க்கலாம், நேரா பார்த்தா நடராஜாவை பார்க்கலாம். ஒரே இடத்துல நின்று ரெண்டு ராஜாவையும் தரிசனம் பண்ண முடியும். ரெண்டுமே புகழ்பெற்ற ஸ்தலங்கள். கோவிந்தராஜ பெருமாள் ஏதோ ஒரு பரிவார தேவதை எல்லாம் கிடையாது. அங்க 108 திவ்ய தேசத்துல ஒண்ணு திருச்சித்திரக்கூட்டம்னு பேர் அந்த இடத்துக்கு. திருச்சித்திரக்கூட்டம்னு கோவிந்தராஜ பெருமாள் இருப்பார் அந்த இடத்துல. பெருமாள் சன்னதிக்குரிய அத்தனை லட்சணங்களோட அந்த இடத்துல அழகா பெருமாள் படுத்துட்டு இருப்பார். அப்படி என்ன கனெக்ஷன் பெருமாளுக்கும் நடராஜருக்கும்னு சொன்னா, அதுதான் இந்த பதஞ்சலி முனிவருடைய கதைக்கு உள்ள வந்துடுறேன். பதஞ்சலி முனிவர் அவருடைய உருவம் பார்த்திருக்கேடா? பதஞ்சலி மகரிஷியுடைய உருவம் பாம்பினுடைய உடம்பு, மனித தலையோடு கூடியவராக இருப்பார். அப்போ என்ன கனெக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆதிசேஷனினுடைய அவதாரம் தான் பதஞ்சலி முனிவர். எதுக்காக ஆதிசேஷன் அங்க வந்தார்? கதை படிச்சிருக்கலாம். ஒரு தடவை பெருமாள் இந்த மாதிரி அழகா அனந்த சயனத்துல இருக்கும் பொழுது திடீர்னு பெருமாள் வந்து சந்தோஷத்திலே அவருடைய அந்த சிரிப்பு கொஞ்சம் சந்தோஷப்பட்டவர்களே உடம்பு வெயிட் ஏறிடும் தெரியுமா? என்ன வெயிட் ஏறிட்ட உடம்பு, ஆள் ரொம்ப சூப்பர் போல அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நமக்கே அப்படின்னா பெருமாளுக்கு எப்படி இருக்கும்? அவருடைய கணம் தாங்க முடியலையா ஆதிசேஷனால. இவரா சிரிக்கிறார் வேற தூக்கத்திலேயே. என்ன இப்படி நித்திரையிலேயே இப்படி இப்படி சிரிக்கிறாருன்னு சொல்லிட்டு ஆதிசேஷன் கேட்டாரா பெருமாள்கிட்ட, உங்களுடைய இந்த மகிழ்ச்சிக்கு, இந்த ஆனந்தத்துக்கு, இந்த சந்தோஷத்துக்கு என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமான்னும் பொழுது, பரமேஸ்வரனுடைய அந்த ஆனந்த தாண்டவத்தை தரிசித்துக் கொண்டிருக்கிறேன்னு சொன்னாராம் பெருமாள். பரமேஸ்வரன் தன்னை மறந்து ஒரு ஆனந்த தாண்டவத்தை புரிந்து கொண்டிருக்கிறார், அதை பார்த்து அதனால எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொன்னாராம். அதை நானும் பார்க்கணுமே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சாரா ஆதிசேஷன். நம்ம என்ன நினைச்சாலும் பகவானுக்கு தெரியாதா? பெருமாளுக்கு தெரிஞ்சிடுது. உனக்கு என்ன, நீயும் பார்க்கணுமா? ரைட் அப்படின்னா போய் தபஸ் பண்ணு, தபம் பண்ணு, பூலோகத்துல போய் தபம் பண்ணு, நீயும் அந்த தரிசனத்தை பார்க்கலாம்னு சொன்னாராம். அப்படி பதஞ்சலி முனிவர் கிளம்பி வந்து இந்த வனத்திலே, தில்லை வனத்திலே அந்த ஆதிமூலநாத சுவாமியை பூஜித்துக் கொண்டே வருகிறார், தபம் பண்ணிட்டே வரார். அவருக்கு அவருடைய தவத்துக்கு மெச்சி அந்த ஆனந்த தாண்டவம் புரிந்த நன்னாள் தான் இந்த ஆருத்ரா திருநாள்.
அதுதான் ஆருத்ரா தரிசனம். என்ன ஆருத்ரா தரிசனம்? ஆருத்ரானா நம்ம எல்லாருக்கும் அது பரமேஸ்வரனுடைய நட்சத்திரம், திருவோணம் பெருமாள் நட்சத்திரங்கிற வரைக்கும் தான் நமக்கு தெரியும். என்ன ஆருத்ரா தரிசனம் சொன்ன, அந்த பக்தரினுடைய அந்த ஆதிசேஷன், அந்த பதஞ்சலி முனிவரினுடைய அந்த தவத்திற்கு மெச்சி அவருக்கு அந்த ஆனந்த நடன காட்சியை காண்பித்த திருநாள் தான் இந்த திருநாளாம். எந்த அளவிற்கு ஆன்மீகத்திற்கு எதிரான பிரச்சாரங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அந்த அளவிற்கு ஆன்மீகம் மேலே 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 வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை நான் நாங்க கண்கூடா அனுபவிச்சு உணர்ந்தேன். சின்ன குழந்தையில இருந்து வயசான பெரியவா வரைக்கும் ஒரு பரவச நிலை. அப்படியே சுத்தி எல்லாம் ஆடுறா. எத்தனை மணிக்கு? ராத்திரி 10:30 மணிக்கு. யோசிச்சு பாருங்க. அந்த கீழ வீதிக்குள்ளேயே போகவே முடியல. சிதம்பரம் போனவாளுக்கு தெரியும். அந்த தேர் அந்த தேர் முட்டினா அந்த கீழ வீதி இந்த முனையிலிருந்து அந்த கடைசி வரைக்கும் மனித தலைகள். அந்த இரவு நேரத்திலே அத்தனை பேரை நாம் பார்த்ததே கிடையாது இத்தனை வருஷத்துல. அவ்வளவு கூட்டம். அந்த நேரத்திலே ஒரு 50,000 பேர் இருப்பா போல இருக்கு ராத்திரி. அங்கிருந்து சுவாமியை கொண்டு போய் இறக்கி வச்சு அதுக்கப்புறம் லட்சார்ச்சனைகள் நடந்து விடிய விடிய அபிஷேகங்கள்லாம் நடந்து இந்த கூட்டத்தை சமாளித்து சுவாமி வெளியே வர்றதுக்கு சாயங்காலம் 5:30 ஆயிடுத்துன்னா அப்ப அங்க எந்த அளவிற்கு கூட்டம் இருக்க வேண்டும்னு பாத்துக்கோங்க. பிரம்மாண்டமா இருக்கும். அப்படி அவர் ஆனந்த திருநடனம், அதை பார்க்கணும். எல்லாருக்கும் அதை பார்த்துட்டா போறோம். அப்படி என்ன விசேஷம்? சிதம்பரத்தில் நடராஜரை தரிசித்தால் முக்தின்னு சொன்னார். சிதம்பரத்தில் நடராஜரை தரிசித்தால் முக்தி. முக்தி ஸ்தலங்கள் கேள்விப்பட்டிருப்பேன், எல்லாருமே ஆன்மீகவாதிகளா தான் இருக்கேள். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தால் முக்தி, சிதம்பரத்தில் நடராஜரை தரிசித்தால் முக்தி, அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தின்னு சொல்லிட்டார். சிதம்பரத்துல நடராஜரை தரிசிக்கணும்னு சொன்னா இந்த நடன காட்சியிலே தரிசிக்க வேண்டும். இந்த முக்தின்னு சொன்ன உடனே ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வர்றது. இந்த திருவாதிரை நட்சத்திரம்னு சொன்ன உடனேயே ஒரு சில பேர் ஒரு பழமொழியை சொல்லுவார், தில்லுமுள்ளு திருவாதிரைம்பா. இது என்ன தில்லுமுள்ளு திருவாதிரை? திருவாதிரை தில்லுமுள்ளு. யாராவது திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தா இருக்கேடா இங்கே? எனக்கு தெரியல. ஓ இருக்கா, கை தூக்கிட்டா மாமி. அடுத்த வாழ தில்லுமுள்ளுன்னு சொல்றது நமக்கு ஒரு சந்தோஷம் இல்லையா, ஆனந்தம் இல்ல. திருவாதிரை நட்சத்திரக்காராளுக்கே ஒரு ஸ்பெஷாலிட்டிங்கிறது இருக்கும். அனலைஸ் பண்ற கெப்பாசிட்டி, அனலைசிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. மற்றவர்களை ஆராய்ந்து புரிந்து கொள்ளுகின்ற தன்மை, இடத்திற்கு தகுந்தாற்போல் பேசுகின்ற தன்மை, அவர்களுக்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்கின்ற தன்மை, அதே நேரத்தில் எங்க தான் நினைச்ச விஷயத்தை அப்படியே சாதிச்சு கொள்கின்ற தன்மை. ஒரு பிரச்சனை ஒரு ஆபத்துன்னு வரும்பொழுது அந்த இடத்துல எப்படி சமாளிச்சு அதை வெளியில கொண்டு வரலாங்கிற ஒரு தன்மை, தன்னிலை மாறாது. இது அத்தனையும் அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கிறதுனாலதான் இப்படி சொல்றா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஜோதிடர்களுடைய கருத்து. ஆனால் அது உண்மை இல்லை.
இது என்ன ஒரு இக்கு வைக்கிறார் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு அப்படி. அது என்ன அப்படி அதனுடைய உண்மையான தாத்பரியம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த திருவாதிரை நட்சத்திர நாளிலே தில்லையிலே தரிசனம் செய்தால் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும். தில்லையில் முக்தி தரும் திருவாதிரை, அதுக்கு பேரு தில்லை முக்தி திருவாதிரை. தில்லை முக்தி தரும் திருவாதிரைங்கிறது தில்லை தில்லுமுள்ளு திருவாதிரை மாறி போச்சு, அவ்வளவுதான். சரி, சிதம்பர ரகசியத்தை சொல்லுங்க, ஏதோ போயிட்டேல திரும்ப மறுபடியும் வந்துட்டோம். என்ன சிதம்பர ரகசியம்? சிதம்பர ஸ்தலத்துக்கு போனவாளுக்கு தெரியும். கனக சபையிலே மேலே ஏறி தரிசனம் பண்ணியிருக்கலாம். அங்க மேல தரிசனம் பண்ணும்போது ரகசியம் பாருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு திரையை விளக்குவார்கள். அந்த இடத்துல ஒரு திரை போட்டு இருக்கும். அந்த திரையை விளக்குவார்கள். விளக்குனா அங்க பார்த்தோம்னா தங்கத்தாலான வில்வதளங்கள் தொங்கிக் கொண்டிருக்கும். தங்கத்தாலேயே வில்வதளங்கள்லாம் அப்படியே தொங்கிட்டே இருக்கும். இதுதான் தரிசனம் சொல்லி, இதுதான் வந்து ரகசியம் சொல்லி காமிப்பா. ஒண்ணுமே புரியலையே, தங்கத்தாலான வில்வதலைகள் தொங்கிக் கொண்டிருக்கிறது, இதுதான் ரகசியம்னு காமிச்சா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒண்ணுமே இல்லை, எதுவுமே இல்லாத அந்த நிலையிலும் நீ என்னை உணர முடியும். எதுவுமே இல்லை, ஆனால் அனைத்தும் நான் தான். இதுதான் அங்க ஆதி முதல் அந்தம் வரைன்னு சொல்றார். எதுவுமே இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஜீரோ, பூஜ்ஜியம்னு சொல்றோம். பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு இருக்கா? இருக்கு. நம்ம கணித மேதை ராமானுஜன் கண்டுபிடிச்சு சொன்ன விஷயம். பூஜ்ஜியம் பக்கத்துல ஒண்ணு போட்டா மதிப்பு இல்லை, எந்த நம்பரை போட்டாலும் அதனுடைய மதிப்பு பன்மடங்கு உயர்ந்து போயிட்டே இருக்கு. இவ்வளவு ஏன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற குழந்தைகள் அத்தனை பேருக்கும் தெரியும். யாராவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறவாளா இருந்தா பைனரி டிஜிட்ஸ்ன்னு சொல்லுவா. 0 1 0 1 இதை வச்சுதான் கம்ப்யூட்டர் இயங்குது. செல்போன்ல இருந்து எல்லாமே இந்த பூஜ்ஜியத்துலதான் இயங்குறது. நமக்கெல்லாம் ஈஸியா புரியுற மாதிரி சொல்றேன். வீட்டுல டிஜிட்டல் வாட்ச் இல்ல டிஜிட்டல் கிளாக் எல்லாம் பாத்தீங்கன்னா அதுல நம்பர் ஓடும், ரெட் கலர்ல ஒரு லைட் ஓடும். அதுல பார்த்தோம்னா பூஜ்ஜியம் தான் போட்டிருப்பா லைட்லயே, 4 பூஜ்ஜியம் தான் இருக்கும். ஆனா அந்த பூஜ்ஜியத்திலே நம்பர் 2, ஒரு பக்கம் மட்டும் லைட் எரிஞ்சா 1 அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கும். அப்போ இந்த லோகத்திலே பூஜ்ஜியம் தான் எல்லாமே, எதுவுமே இல்லாத நிலை, அதில் தான் நான் இருக்கிறேன். அதை எப்படி உணர முடியும்? அனுபவிச்சுதான் உணரணும்னு சொல்றோம்.
அதுதான் சித்து அப்படின்னு சொல்லிட்டா. சித்துன்னா என்னன்னா அறிவு. சிதம்பரம்னு சொன்னா, அம்பலம்னு சொன்னா அப்ப வெட்ட வெளி, சமவெளி, ஒண்ணுமே இல்லாத ஆகாயம். அந்த ஆகாய மார்க்கத்திலே இருக்கின்ற என்னை நீ இந்த இடத்திலே உணர முடியும் அப்படிங்கிறது தான் அந்த சிதம்பர ரகசியம். நீ என்ன உருவமா தான் பார்க்கணும்னா அதுக்கும் நான் தயார், உருவமா காட்சி கொடுத்துட்டு இருக்கேன். அருவுருவமா பார்க்கணும்னு சொன்னா லிங்க திருமேனியாக காட்சி கொடுத்துட்டு இருக்கேன். அருவம், அருவம்னா என்ன? ஒண்ணுமே இல்லை. அந்த அருவம் என்பதுதான் நான். இந்த இடத்திலே எல்லாமுமாய் இருக்கிறேன். சிதம்பரம் போனெல்லாம் நிறைய ஃபாரினர்ஸை பார்க்கலாம் தெரியுமா? நேற்று தேர்ல கூட நிறைய ஃபாரினர்ஸ், எவ்வளோ பேரு. அவர்களுக்கு தேடுதல், நம்ம ஆளுங்க தேடுறது இல்லை, அவங்க தேடுறாங்க. வந்து மோஷன் சொல்லுவான் பிசிக்ஸ்ல, இயக்கம். இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா அந்த உலக இயக்கத்தினுடைய புள்ளி எங்க இருக்குன்னு தேடுனா அது அந்த சிதம்பரம் நடராஜரினுடைய அந்த பாதத்திலே, குஞ்சித பாதம்னு சொல்லுவாரு, அந்த பாதத்தினுடைய அந்த முனையிலே அடங்கி இருக்கிறது. அவன் கண்டுபிடிச்சு வச்சிருக்கான், நம்ம சொல்லல. தியரி அவ ப்ரூவ் பண்ணி வச்சிருக்கான் பிசிக்ஸ்ல.